Voice Of Lingesh நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நேற்று தவெக தரப்பு வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றத்திலையும் மதுரை உயர்நீதிமன்றம் ரெண்டுத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு ஒன்று இந்த கரூர் விவகாரத்தை தொடர்ந்து அந்த வழக்கு வந்து நீதிமன்றத்துக்கு தாக்கல் பண்ணி வந்திருக்கு. இப்போ நேற்றுலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த திமுகவோட IT wing எல்லாமே தாவேக்காவுக்கு பயங்கர பின்னடைவு, தவெகவை இதை வச்சு ஏதாவது ஒன்று பண்ணி அழிச்சிட முடியுமா அப்படின்றது அவங்களோட பிளான். இப்போ என்னன்னா ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னாக்கா நேற்று நீதிமன்றம் போனதில் வந்து நமக்கு பின்னடைவு தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஒரு பக்கம் தானே காமிச்சிங்க, மறுபக்கம் காட்டணும்ல அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே கவர் பண்ணணும். அதாவது நீதிபதி கேட்ட விஷயங்கள்லேருந்து ஏன் இதை அப்படி கேட்டார், தவெக தரப்பு வழக்கறிஞர் என்ன சொன்னார், இது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பேசினாதான் அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்றது நமக்கு தெரியும். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு நீதிபதி தலையிலே கொட்டி அமிச்சாருங்க, நீதிபதி எதுவுமே முடியாது போ அப்படின்ட்டாருன்னு சொல்லிட்டு சிபிஐ கேட்டோம் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. முன்ஜாமீன் கேட்டோம் அண்ணன் ஆனந்த் அவர்களுக்கும் சிடிஆர் நிர்மலுக்கும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதெல்லாம் நமக்கு பின்னாடி தான் இல்லைன்னு சொல்ல, ஆனால் எதனால சொல்லப்பட்டுச்சு என்ன நடந்துச்சு அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கணும் இல்லையா? அது மட்டும் இல்லாமல் இப்பயே சொல்லிடுறேன், இந்த வீடியோவோட லாஸ்ட்ல ஒரு பகீர் செய்தி ஒன்று சொல்ல போறேன். ஆக்சுவலாக நான் வெயிட் பண்ணி கடைசி வரைக்கும் இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னாக்கா அது என்னன்றதை தெரிஞ்சுக்கலாம். அதாவது இந்த கரூர் 41 பேர் மரணத்தை தொடர்ந்து நேற்று சென்னை உயர்நீதிமன்றத்திலையும் மதுரை உயர்நீதிமன்றம் ரெண்டுத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு விசாரணைக்கு வந்திருக்கு. அதில் வந்து நீதிபதி திரு செந்தில்குமார் அப்படின்னு சொல்லப்படுது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரித்த நீதிபதி அவர்கள், அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு தரப்பு வாதத்தையும் கேட்டிருக்காரு. அவர் வந்து அதாவது அரசாங்கத்தை சார்ந்த அதாவது பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் கிட்ட அவர் கேட்ட விஷயம் என்னன்னாக்கா, எதனால வந்து காவல்துறை இவர் தாமதமாக வராருன்னு தெரிஞ்சு இவரை அனுமதிச்சிங்க அப்படின்னு கேட்டிருக்கு. அதுக்கு தவெக தரப்புல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் வந்து இத்தனை மணிக்கு தான் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே சொல்லலை. எங்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டது 3 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் அனுமதி கொடுக்கப்பட்டது. அந்த அனுமதி கொடுக்கப்பட்ட நேரத்தில் தான் நாங்கள் வந்தோம். ஸோ இவங்க கிட்ட வந்து எந்த ஒரு அஃபிஷியலாக நாங்கள் இத்தனை மணிக்கு தான் வருவோம், கரெக்டாக நாங்கள் இத்தனை மணிக்கு அங்கே வந்துருவோம் அப்படின்னு எதுவுமே சொல்லலை. ஏதாவது ஹேண்ட் ரிட்டன் இருந்தால் காட்ட சொல்லுங்க அப்படின்னதுக்கு காவல்துறை சார்பில் எந்த ஒரு விஷயமும் கிடையாது. ஏன்னா நம்ம அனுமதி கேட்டு கொடுக்கும் போதே பார்த்தீங்கன்னா 3லேருந்து 10 அப்படின்னு தான் சொல்லியிருந்தோம். அதை தான் அங்கேயும் நம்ம கொடுத்துருக்கோம். நம்ம போனது அதாவது தவெக சார்ந்து நீதிமன்றம் போனது எல்லாமே டாக்குமெண்டலாக போயிருக்கோம் நம்ம எல்லாமே. அதாவது வெறும் வாயில போயிட்டு இதுதாங்க நடந்துச்சு அதுதாங்க நடந்துச்சுன்னு சொல்லிட்டு பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் மாதிரி அரசு தரப்பு வக்கீல் நம்ம காவல்துறை அவங்கள மாதிரி பேசாம எல்லாத்தையும் வித் எவிடன்ஸோட கொண்டு போயிருக்கோம் நம்ம.
தவெகவின் சார்பில் இந்த இடத்தை, அதாவது இந்த வேலுச்சாமிபுரத்தை எங்களுக்கு கொடுத்ததே காவல்துறையினர் தான். ஏற்கனவே இந்த இடத்தை வந்து 25/1/2025 தேதி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கேட்ட பொழுது இந்த இடம் எந்த அரசியல் கூட்டங்களுக்கு உகந்த இடம் இல்லை என்று அவர்கள் ரிஜெக்ட் செய்திருக்கிறார்கள். அந்த இடத்தை ஏன் கொடுத்தார்கள்? அடுத்தது, அந்த லத்தி சார்ஜ் செய்வதற்கு முன்னால் என்னென்ன முறைகளை கடைபிடிக்க வேண்டும், அதை செய்யவில்லை. அடுத்தது, எந்த விதமான பேரிகேட், அந்த ஒரு பிரச்சனை அடைக்க அது ஒரு மக்கள் கூட்டம் வருகிற பொழுது அந்த பேரிகேட் வைத்து மக்களை எப்படி ஒழுங்குபடுத்த வேண்டும், அதை செய்யவில்லை. அடுத்தது போதுமான அளவில், ஏன்னா காலையிலிருந்து அவங்களுக்கு நியூஸ் வருது. நியூஸ் வருகிற பொழுது IS intelligence report வரும், இவ்வளவு பேர் வராங்க, இவ்வளவு பேர் வரங்கும் போது உடனடியாக வந்து அங்க ஸ்ட்ரென்த்தை வந்து அவங்க இன்க்ரீஸ் பண்ணணும். இதெல்லாம் பண்ணல. இதெல்லாம் it is total failure on the part of state government அப்படிங்கறத நாங்க எடுத்து வச்சோம்.
அடுத்து அதே மாதிரி நீதிபதி அவர்கள் கேட்கிறாரு, இந்த மாதிரி அந்த கூட்டத்துக்கு எல்லா விதிமுறைகளையும் ஃபாலோ பண்ணப்பட்டுச்சா, இதை யார் செக் பண்ணது, அதாவது காவல்துறை இதெல்லாம் செக் பண்ணுச்சா, தண்ணீர் வழங்கப்பட்டது, அந்த மொபைல் டாய்லெட் ஃபெசிலிட்டி வழங்கப்பட்டது, இதெல்லாம் காவல்துறை செக் பண்ணுச்சா அப்படின்னும் போது தவெக சார்ந்து என்ன சொன்னாங்கன்னாக்கா, இது வரைக்கும் நடந்த இந்த 4 மாவட்டங்களில் எப்படி எப்படிலாம் நாங்கள் ஃபாலோ பண்ணோமோ அதே மாதிரி தான் இங்கேயும் நாங்கள் எல்லா புரோட்டோகாலையும் நாங்கள் ஃபாலோ பண்ணோம். இங்கே ஒரே ஒரு விஷயம் தான், காவல்துறை அவர்கள் வந்து இந்த பேரிகேட் வச்சு பப்ளிக்கை கண்ட்ரோல் பண்ணுறது தவறிட்டாங்க, அதனால தான் இவ்வளோ பெரிய அசம்பாவம் நடந்து போச்சுன்னு சொல்லிட்டு தவெக சார்பில் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீதிபதி செந்தில்குமார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கேள்வி கேட்டார், இந்த மாதிரி இவ்வளோ பெரிய அசம்பாவிதம் நடந்திருக்கு, ஏன் விஜய் அவர்கள் அந்த ஸ்பாட்டுக்கு போகலை, இமீடியட்டா ஏன் போகலை, ஏன் விஜய் தரப்பு ஆட்கள் கூட யாருமே போகலை அப்படின்னு கேட்டாங்க. நல்ல ஒரு வேலிடான ஒரு பாயிண்ட். அதுக்கு தவெக சார்ந்து என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் அப்பவே வர்றதுக்கு தான் இருந்தோம், திருச்சி விமான நிலையத்தில் தளபதி விஜய் அவர்கள் 2 மணி நேரமா வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு பர்மிஷனுக்காக, போலீஸ் கிட்ட நாங்க வந்து அங்க பார்க்கணும், இப்போ நாங்க அங்க இருக்கணும் அப்படின்னு சொன்னதுக்கு இப்போ இங்க வராதீங்க, நிலைமை சரியில்லை, அதாவது இங்க மக்கள் வந்து உங்க மேல ரொம்ப கோவத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி எங்களை அங்கிருந்து அனுப்பத்தான் பார்த்தாங்களே தவிர எங்களுக்கு இப்போ வரைக்கும் அனுமதி கொடுக்கப்படலை அப்படின்னும் போது, பட் ஜட்ஜ் அவர் போய் காதுல வாங்கல. அவர் என்ன கேட்டார்னா, அதெல்லாம் சும்மா கதை, நீங்க அதெல்லாம் சொல்லாதீங்க, அவங்க என்னதான் சொன்னாலும் நீங்க போயிருக்கணும் அப்படின்னாக்கா, இப்போ ஒரு பொதுமக்களா என்னோட ஒரு ஒப்பீனியன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க அதெல்லாம் சொல்லாதீங்க, என்னதான் இருந்தாலும் நீங்க போயிருக்கணும் அப்படின்னாங்கன்னா, இப்போ அங்க ஏன் போகலை அப்படின்னு கேட்கறதும் அரசாங்க தரப்பு வக்கீலாக இருக்கட்டும், இல்ல காவல்துறையாக இருக்கட்டும், இல்ல திமுகவோட வாடகை வாய்களாக இருக்கட்டும், இதெல்லாம் தாண்டி நம்ம நீதி அரசர் திரு செந்தில்குமார் அவர்களும் ஏன் நீங்க வரல அப்படின்னு கேட்கறாங்க. இன்கேஸ் அங்க போயிருந்தா அங்க எதுவும் கலவரம் உண்டானா, ஆல்ரெடி உங்களால 41 பேர் இறந்து போனாங்க, மறுபடியும் இந்த கலவரத்துக்கு நீங்க தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டா பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்லியிருப்பாங்களா மாட்டாங்களா? இதெல்லாம் தாண்டி இவங்களே குண்டு வைப்பாங்களா, இவங்களே எடுப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி இவங்களே போகக்கூடாதுன்னு சொல்றாங்க, இவங்களே ஏன் போலன்னு கேட்கறாங்க. இன்னைக்கு வரைக்கும் காவல்துறை அனுமதி கொடுக்கல. இதை பத்தி வந்து நீதி அரசரும் கேட்கல, மற்ற யாரும் கேட்கல. ஆனா பொதுமக்களுக்கு மட்டும் தெரியும் என்ன நடக்குது அப்படிங்கிறது. ஒரு பப்ளிக்கா என்னோட ஒப்பீனியன் சொல்லணும்னு தோணுச்சு, அதனால இந்த இடத்துல பதிவிட்டேன், வேற ஒன்றும் கிடையாது. அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்காரு. அது என்னன்னாக்கா, நீதியரசர் செந்தில்குமார் அவர்கள் வந்து, அதாவது இப்போ ஒரு வாகனம் போயிட்டு இருக்கு, அதாவது தளபதியோட அந்த தேர்தல் பிரச்சார வாகனம் போயிட்டு இருக்கு அப்படின்னும் போது அந்த வாகனத்துல ஒரு 2 பேர் வந்து கீழே விழக்கூடிய காட்சியை நம்ம பார்த்தோம். அப்படி விழுந்ததுக்கு அப்புறமா நிக்காம அந்த வாகனம் போகுது அப்படின்னாக்கா, ஹிட் அண்ட் ரன் கேஸ் போட்டீங்களா அந்த வாகனத்து மேல, அந்த வாகனத்தை சீஸ் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி ஒன்று கேட்கிறாரு. ஆனால் காவல்துறை தரப்புல அதுக்கு எதுவுமே பதில் சொல்லப்படலை, அதுக்கு தவெக தரப்புலையும் எதுவும் சொல்லலை. ஏன்னா இதுக்கு பதில் சொல்ல வேண்டியது காவல்துறை தான். ஏன் ஹிட் அண்ட் ரன் கேஸ் போடல, எதனால் அந்த இடத்துல அந்த விட்டீங்க, அந்த இடத்துல என்ன நடந்துச்சு அப்படின்றத காவல்துறை தரப்புல தான் வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கணும். பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா சூட்டோட சூடா இதுதான் சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹிட் அண்ட் ரன் கேஸ் போட்டு அந்த வாகனத்தை பறிமுதல் பண்றதுக்கான எல்லா வேலைகளும் நடந்துட்டு வருது. ஆக்சுவலாக தவெக தரப்புல இருந்து ஒரு 3 கோரிக்கைகள் வைக்கப்பட்டது. என்ன கோரிக்கைனாக்கா, நாங்கள் கேட்ட இடம் வேற, இவங்க கொடுத்த இடம் வேற, இந்த இடம் வந்து இந்த மாதிரி ஒரு அரசியல் கூட்டம் போடுறதுக்கு தகுதியே இல்லாத இடம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இந்த வருஷம் ஜனவரி மாதம் வந்து அதிமுகவுக்கு எழுதி கொடுத்தாங்க, இந்த காவல்துறை கொடுத்துருக்காங்க, இந்த இடம் வந்து கூட்டம் நடத்துறதுக்கு தகுதியான இடம் கிடையாதுன்னு சொல்லிட்டு. அப்படி இருந்தும் எங்களுக்கு எதனால இதை கொடுத்தாங்க, இதுக்கு அரசு தரப்புல என்ன பதில் சொல்ல போறாங்க அப்படின்னு கேட்டதுக்கு அதுக்கு ஒன்றும் பெருசா வந்து நீதியரசர் பதில் சொல்லலை. அதை பத்தி காதுல கூட வாங்கினாரா அப்படின்னு தெரியல. இதுல வந்து எங்களுக்கு சிபிஐ விசாரணை வேணும், எங்களுக்கு வந்து ஏதோ ஒரு சஸ்பீஷியஸா தெரியுது எங்களுக்கு, ஸோ சிபிஐ கிட்ட போனாக்கா கண்டிப்பா இதுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது அதுக்கும் திரு செந்தில்குமார் அவர்கள் என்ன சொன்னாங்க, சிபிஐ எல்லாம் கொடுக்க முடியாது, ஆல்ரெடி அருணா ஜெகதீசன் அப்படின்றவங்க தனிக்குழு அமைச்சு அவங்க வந்து இதை கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ இந்த சமயத்தில் நம்ம சிபிஐக்கு போட்டோம் அப்படின்னாக்கா சரி வராது, அப்போ அவங்கள நம்ம அவமதிச்ச மாதிரி ஆகும், அவங்க என்ன கொடுக்குறாங்கன்றதை பார்ப்போம், அதுக்கு மேலே உங்களுக்கு மேல்முறையீடு வேணும்னாக்கா அப்போ நம்ம சிபிஐக்கு பார்க்கலாமா என்னன்றது பின்னாடி பார்க்கலாம், இப்போதைக்கு சிபிஐ கொடுக்க முடியாது. ஸோ சிபிஐக்கு நோ சொல்லிட்டாங்க. நம்ம கேட்ட ஏன் இந்த இடத்த கொடுத்தாங்க, நாங்கள் கேட்ட இடத்த கொடுக்கல அப்படின்னு கேட்டதையும் பெருசாக காதில் வாங்கல, அதுக்கும் எந்த ஒரு தீர்வும் கிடைக்கல. மூணாவது, நம்ம பெயில் கேட்டு போனோம். ஆக்சுவலாக அண்ணன் ஆனந்த் அவர்களுக்கும் சிடிஆர் நிர்மல்குமாருக்கும் பெயில் கேட்டு போனோம், அந்த பெயிலும் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதில் மட்டும் எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு உடன்பாடு இல்லை. ஆக்சுவலாக என்னன்னா, கொலை பண்றவன், கொள்ளை அடிக்கிறவன், கற்பழிக்கிறவன், இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் கூட ஈஸியாக பெயில் கிடைச்சிருது. ஆனால் ஒரு கூட்டம் 41 பேர் இறந்து போயிருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் யாரால இறந்து போனாங்க, என்ன காரணம், செருப்பு வீசப்பட்டிருக்கு, அன்வான்டா ஆம்புலன்ஸ் உள்ள வரப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரி பல மர்மமான விஷயங்கள், கரண்ட் யார் கட் பண்ணது, அதாவது கரண்ட்டை கட் பண்ணதை கேட்கல, ஜென்ரேட்டர் யாருங்க ஒயரை கட் பண்ணது அப்படின்னு நம்ம பல கேள்விகள் நம்ம எழுப்புறோம். இது எதுக்குமே பதில் சொல்லாம கத்தியால கிழிச்சிருக்காங்க நிறைய பேர். இந்த மாதிரி சொல்லக்கூடிய விஷயங்கள் நிறைய நம்ம பார்க்குறோம். அதாவது பொதுமக்களே பேசுறாங்க இல்லையா, இந்த மாதிரி யாரோ தெரியல பிளேடோ கத்தியை வச்சு கிழிச்சிருக்காங்க அங்கங்க எங்களை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நிறைய பேர் காலில் வச்சு மெரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க வாண்டடா. ஸோ இதெல்லாம் வந்து தற்செயலாக நடந்ததா இல்லை வாண்டடா, இது எதுவுமே முடிவாகலை. ஆனால் அதுக்குள்ள பெயில் கேட்கும் போது கொடுக்க முடியாது அப்படின்றீங்கன்னா இது உண்மையிலேயே அண்ணன் ஆனந்த் அவர்களும் சிடிஆர் அவர்களும் இறங்கியா இந்த கொலையை பண்ணாருன்னு முடிவு பண்ணீங்க, எனக்கு புரியல. இதுக்கு நீங்க பெயில் கொடுத்துருக்கலாமே, ஏன் கொடுக்கல அப்படின்னு அந்த ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் எனக்கு உடன்பாடு இல்லை உண்மையிலேயே. இறுதியா மட்டும் நம்ம நீதியரசர் திரு செந்தில்குமார் அவர்கள் வந்து ஐஜி அஸ்ராகர் அவர் தலைமையில் வந்து ஒரு தனிக்குழு அமைச்சு இதை வந்து அவங்க வந்து இதுக்கப்புறம் இன்வெஸ்டிகேட் பண்ணுவாங்க. ஸோ அரசு தரப்புல என்னென்ன கண்டுபிடிச்சாங்க எல்லாத்தையும் இனிமேல் அவர்கிட்ட ஒப்படைங்க, அவர் பார்த்துப்பார் அப்படின்னாங்க. உண்மையிலேயே அஸ்ராகர் அவர் மேலே வந்து ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு. ஏன்னா வந்து அவரை பற்றி நீங்கள் போய் சும்மா கூகுளில் சர்ச் பண்ணாலும் சரி, இல்லை அவரை பற்றி யூடியூப்ல போட்டாலும் சரி, அவரை பற்றி பெரிய அளவில் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு நேர்மையான ஆஃபீஸர் அப்படின்னு பேர் வாங்கினவர். அவர்கிட்ட கொடுத்ததுல கொஞ்சம் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, நாங்கள் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் என்னன்னா, நாங்கள் ஒரு 3 கோரிக்கைகள் வைக்கிறோம் அப்படின்னும் போது அந்த 3 கோரிக்கைகளை காதில் கூட வாங்காம எல்லாத்துக்குமே நோ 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 அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் வந்து கடைசியாக அஸ்ராகர் தலைமையில் அப்படின்னு சொன்னது வந்து எங்களுக்கு பெரிய உடன்பாடு இல்லை. பட் இருந்தாலும் நான் என்ன சொல்றேன்னா, எனக்கு வந்து இந்த பெயில் கொடுத்த விஷயத்தில் மட்டும்தான் உடன்பாடு இல்லைன்னு சொல்கிறேன். ஆனால் பல பேர் பல விஷயங்களில் வந்து எனக்கு இந்த நீதிபதி மேலேயே எங்களுக்கு உடன்பாடு இல்லை அப்படின்றாங்க. அது என்னன்றதை நான் பின்னாடி சொல்கிறேன். இப்போ அதுக்கடுத்து இப்போ மதுரை நீதிமன்றத்துக்கு போனோம். மதுரை நீதிபதி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை நீதிபதி செந்தில்குமார் அவர்கள் மாதிரிலாம் கிடையாது. நான் இதை வந்து ஒரு அரசியல் நிகழ்வாக பார்க்க விரும்பல, ஒரு பொது இதுவாக பார்க்க விரும்புகிறேன். முதல்ல இந்த நிகழ்ச்சி ஒன்று நடத்துறீங்க இல்லையா, ஐ மீன் இந்த கூட்டம் ஒன்று நடத்துறீங்க இல்லையா, இந்த கூட்டத்துக்கு யார் யார் என்னென்ன பொறுப்பை எடுத்துக்கிட்டீங்கன்றது உங்களுக்குள்ள எப்படி பிரிச்சுக்கிட்டீங்க நீங்கள் முதல்ல? இப்போ க்ரௌடு வருது அப்படின்னாக்கா அந்த க்ரௌடை மேனேஜ் பண்ணுறது யார், அவங்களுக்கு தண்ணீர் வழங்குறது யார், அவங்களுக்கு மொபைல் டாய்லெட் ஃபெசிலிட்டி வழங்குறது யார், அவங்களுக்கு இப்படி தான் இருக்கணும் இப்படி தான் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் சொல்றது யார், சொல்லப்பட்டது யார், இது மாதிரி ஒரு ப்ராப்பரான ஒரு எஸ்ஓபி இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. இந்த எஸ்ஓபி வர வரைக்கும் இனிமேல் அடுத்து எந்த ஒரு கூட்டமோ எந்த அரசியல் கூட்டமோ போடவே கூடாது. முதல்ல ஒரு க்ரௌடு சேருது அப்படின்னா இந்த க்ரௌடை மேனேஜ் பண்ணக்கூடியது யாருன்றதை முதல்ல நீங்கள் உங்களுக்குள்ள முடிவு பண்ணணும் நீங்க அப்படின்னு சொல்லிட்டு மதுரை நீதிபதி நெத்தில அடிச்ச மாதிரி சொன்னார். ஆனால் சென்னை நீதிபதி மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா, ஆனால் ஒரு சில வார்த்தைகளை அவர் தவிர்த்துடலாம். இது என்ன மாதிரி அரசியல் கட்சி இது அப்படின்னு அந்த கேட்ட வார்த்தையாக இருக்கட்டும், இவர் என்ன மாதிரி தலைவர் இவர் அப்படின்னு கேட்டதாக இருக்கட்டும், மேன்மேட் டிசாஸ்டர் அப்படின்னு சொன்னதாக இருக்கட்டும். ஏன்னா இன்னும் எதுவுமே இதில் நிரூபிக்கப்படலை. நிரூபிக்கிறதுக்கு முன்னாடி நீதியரசர் இந்த மாதிரி ஒரு வார்த்தைகளை சொல்லும் போது அது கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. பட் அவரோட கருத்து நம்ம எதுவும் சொல்ல முடியாது. இறுதியாக வந்து பார்த்தீங்கன்னா எதுவாக இருந்தாலும் நம்ம கடைசியில் கோர்ட்டு கொடுக்குற தீர்ப்பை தான் நம்ம ஏற்றுக்கிட்டாகணும். அப்படி ஒரு நீதிபதி ஒன்று சொல்கிறாருனாக்கா நம்ம கண்டிப்பாக ஏற்றுக்கணும், இல்லைன்னு சொல்ல. ஆனால் இந்த மாதிரியான கருத்துக்களை ஏன் வைக்கிறார் அப்படின்னும் போது அப்போ தான் பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். வீடியோவோட ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன் ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயத்தை வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த நீதியரசர் செந்தில்குமார் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இவர் மேலே வந்து பொதுவாக இப்போ சமூக வலைதளத்தில் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னாக்கா திமுகவுக்கு ரொம்ப நெருக்கமானவர் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ இந்த தவறு வந்து திமுக ஆட்சி காலத்தில் திமுகவோட செந்தில் பாலாஜி அவர்கள் பண்ணதா இல்லை தவெக கூட்டத்தில் தற்செயலாக நடந்ததா அப்படின்றது தான் இங்கே வழக்கு. அப்படி இருக்கும்போது இந்த திமுகவை சார்ந்து ஒரு அருணா ஜெகதீசன் ஒன்று அவங்களே ஒரு குழு அமைக்கிறாங்கன்னும் போது நமக்கு அதுலேயே உடன்பாடு இல்லை, நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திரு நீதிபதி செந்தில்குமார் அப்படின்னு ஒருத்தர் இருக்கும்போது சரி ஓகே நீதியரசர் அப்படின்னாலே அவங்க வந்து நியூட்ரலாக நடந்துப்பாங்க, பிரச்சனை கிடையாது அப்படின்னும். ஆனால் இவர் சொன்னக்கூடிய விஷயங்கள் நாங்கள் ஏற்றுக்கிறோம், நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்லலை. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீதியரசர் வந்து பர்டிகுலராக திமுகவுக்கு பல ஹெல்ப் பண்ணியிருக்கார் அப்படின்னு சொல்லப்படுது. உதாரணத்துக்கு சொன்னால் இந்த இடி ரைடு வந்துச்சு இல்லையா, இந்த இடி ரைடு வந்து பல ஆவணங்களை சமர்ப்பித்து இது நீதிமன்றத்துக்கு போகும்போது அந்த சமயத்தில் என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இயரிங் வருது, இயரிங் வர்றதுக்கு ஒரு 2 நாள் முன்னாடி சொல்லியிருந்தா பரவாயில்ல, நான் இந்த கேஸை விசாரிக்க மாட்டேன், இந்த கேஸில் நான் வந்து வர விரும்பலை, இந்த கேஸில் எனக்கு ஈடுபாடு இல்லை அப்படின்னு சரி செந்தில்குமார் அவர்கிட்ட தான் போயிருக்கு இந்த கேஸ், அவர் தான் விசாரிக்க வேண்டியது. ஆனால் அவர் என்ன பண்ணார்னா கேஸ் வர ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த கேஸை நான் விசாரிக்க விரும்பல அப்படிங்கிறாரு. ஆக்சுவலாக எப்பவுமே ஒரு ஜட்ஜ் வராரு அப்படின்னாக்கா ஒரு கேஸ் ஒரு பெரிய இந்த மாதிரி ஒரு பெரிய கேஸ் அப்படின்னும் போது டீட்டெயிலாக ஸ்டடி பண்ணிட்டு தான் உள்ளே வருவாங்க. ஸோ இவர் டீட்டெயிலாக ஸ்டடி பண்ணியிருப்பாரா இல்லை பண்ணலையா என்னன்றது தெரியல. திடீர்னு ஒரு மணி நேரத்தில் நான் இந்த கேஸை நான் வாதாட விரும்பல, நான் வர விரும்பல அப்படின்னு சொல்லும் போது சடனாக ஒரு 2 நீதிபதிகள் வந்து இந்த கேஸை விசாரிக்கக்கூடிய நிலைமை வரும்போது அவங்க இந்த கேஸை பற்றி என்ன தெரிஞ்சிருக்கும், மேக்ஸிமம் இவங்க வந்து இந்த அளவுக்கு டீட்டெயிலாக ஸ்டடி பண்ண அளவுக்கு திடீர்னு ஒரு மணி நேரத்தில் வந்து அந்த நீதியரசர்களுக்கு தெரிஞ்சிருக்குமா அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி. ஸோ இதெல்லாம் வந்து இந்த இடி ரைட்லேருந்து திமுகவை காப்பாற்றுறதுக்காக தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு இப்போ ஒரு விஷயங்கள் சமூக வலைதளத்தில் பரவப்படுது. ஸோ அது ஜஸ்ட் உங்க முன்னாடி கொண்டு வந்து நான் வைக்கிறேன். ரெண்டாவது விஷயம், இந்த செந்தில்குமார் வந்து திமுகவுக்கு ரொம்ப நெருக்கமானவர்னு இன்னொரு விஷயத்தை வச்சுன்னு சொல்றாங்க சமூக வலைதளம். அது என்னன்னாக்கா அவங்க வீட்டு விசேஷத்தில் திரு ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கலந்துக்கக்கூடிய விஷயம்.
ரெண்டாவது, இந்த செந்தில்குமார் அவர்களோட மனைவி வந்து திமுகவுடைய ஒரு எம்எல்ஏவாக இருந்திருக்காங்க, முன்னாள் எம்எல்ஏவாக இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் திமுக அரசு தரப்பு வழக்குகள் எல்லாத்தையுமே இவங்க பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இவங்க வந்து திமுகவுக்கு இவ்வளோ நெருக்கமாக இருக்காங்க. இவங்க கணவர் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் மேலே இவ்வளோ காட்டமாக, அதாவது யாருமே முன்வைக்காத ஒரு கருத்தை நீங்கள் வந்து அந்த வாகனத்தை சீஸ் பண்ணீங்களா, நீங்கள் ஹிட் அண்ட் ரன் கேஸ் போட்டிங்களா அப்படின்னு இவங்களா வாண்டடாக கேட்குறாங்கன்னா, கொலையை விஜய் பண்ணியிருந்தாருன்றது நிரூபணமாயிருந்தா நீங்கள் கோவப்படுறதெல்லாம் நியாயம், புரியுதா? இது உள்ளே வந்திருக்காங்க, கூட்டத்தில் எங்களுக்கு இவ்வளோ சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ஒரு நீதியரசர் சந்தேகத்தின் அடிப்படையில் அரசாங்கத்தை எந்த கேள்வியுமே கேட்காம ஜஸ்ட் ஃபார்மாலிட்டிக்கு 2-3 கேள்வி கேட்கணும் அப்படின்ற மாதிரி கேட்காம, ஒரு அரசியல் கட்சியாக இன்னைக்கு மக்கள் மத்தியில் ரொம்ப ஒரு இம்பாக்ட் கொடுக்கக்கூடிய ஒரு கட்சி, இந்த கட்சியை அவமதிக்கிற மாதிரி அசிங்கப்படுத்துகிற மாதிரி என்ன பண்ணியிருக்காருனாக்கா, இதெல்லாம் ஒரு கட்சியா, என்ன மாதிரியான கட்சி, என்ன மாதிரியான தலைவர் இவரெல்லாம் அப்படின்ற மாதிரி மேன்மேட் டிசாஸ்டர் இந்த மாதிரிலாம் சொல்லும் போது எங்களுக்கு அங்கே தான் ஒரு சந்தேகம் வருது. ஏன் இந்த அளவுக்கு இவ்வளோ காட்டமாக பேசணும்? ஒரு விஷயம் நடந்திருக்குன்னா ரெண்டு தரப்பையும் புரிஞ்சுக்கணும், ரெண்டு தரப்பையும் பேசணும். இதில் இவங்க தப்பு இது, இவங்க தப்பு இது, இப்படி பேசியிருக்கணும். ஆனால் இங்கே 41 பேர் இறந்து போனாங்க. இந்த கேஸில் ஏன் நீங்கள் அந்த வாகனத்தை பறிமுதல் பண்ணல அப்படின்னு கேட்குறாரு அப்படின் போது, ரெண்டாவது கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இந்த மாதிரி குற்றங்கள் பண்ணுறவங்களாம் ஈஸியாக பெயில் கிடைக்குது. இவர் எதுவுமே பண்ணல. அண்ணன் ஆனந்த் அவர்களும் சிடிஆர் நிர்மல்குமார் எதுவும் பண்ணலை. இவர் மேலே வழக்கு சுமத்தப்பட்டிருக்கு, இவங்க மேலே குற்றம் இருக்கும்னு சொல்லப்படுது. அதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா பெயில் கூட கொடுக்க முடியாது. நீங்கள் கேஸ் போடுங்க, ஹியரிங் வருவாங்க, எங்கள் சைடில் வாதாடுவாங்க, எல்லாம் கரெக்ட். பட் பெயிலே கொடுக்க முடியாதுன்னு சொல்றது எந்த வகையில் ஏற்றுக்கிறதுன்னு தெரியல. ஸோ இதைத்தான் நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன். ஆக்சுவலாக திரு நீதிபதி செந்தில்குமார் அவர்கள் திமுக நெருக்கமானவர் அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரப்பூர்வமாக நேற்று சமூக வலைதளத்தில் பரவிட்டு இருக்காங்க. பட் what ever, அவர் சொல்றதுக்கான எல்லா உரிமைகளும் அவருக்கு இருக்கு. அவர் கண்டிப்பாக ஒரு நீதிபதி அப்படின்னும் போது அவர் சொல்றது நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். உங்களுக்கு அதில் பதில் கருத்தோ இல்லை எதிர் விமர்சனமோ இருந்துச்சு அப்படின்னாக்கா நீங்கள் மேல்முறையீடு போகலாம், சுப்ரீம் கோர்ட் தாராளமாக போகலாம். இவர் சொல்றது தான் தீர்ப்பு, இவர் சொல்றது நம்ம ஏற்றுக்கிட்டே ஆகணும் அப்படின்னு கிடையாது. உங்க தரப்பு வாதத்தை கேட்க முடியலனாக்கா கேட்குற இடத்துக்கு நீங்கள் தாராளமாக போகலாம். ஸோ அதை மட்டும் இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். இப்போ இந்த கேஸில் நீதிபதி பேசுனதாக இருக்கட்டும், அரசு தரப்பில் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகளாக இருக்கட்டும், தவெக தரப்புல சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்களாக இருக்கட்டும், இதெல்லாம் தாண்டி எனக்கு ஒரு சில பர்சனல் கருத்துக்கள் இருக்கு. கருத்து சுதந்திரம் எல்லாருக்கும் இருக்கு இல்லையா? ஸோ என்னோட கருத்தை நான் வைக்கலாம் அப்படின்ட்டு. இப்போ தளபதி அவர்கள் வந்து முன்கூட்டியே பர்மிஷன் வாங்கிட்டு, எப்படி முன்கூட்டியே பர்மிஷன் வாங்கிட்டு நான் இந்த இடத்துக்கு வரப்போறேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த இடத்துல ஒரு கூட்டம் வருது அப்படின்னாக்கா இங்கே இவ்வளோதான் கூட்டம் கூடும் அப்படின்றது யாராலையுமே கணிக்க முடியாது. யார் கணிப்பானா இன்டெலிஜென்ஸ் கணிக்கும். அதாவது இந்த இடத்துல இவ்வளோ கூட்டம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத அவங்க கணிச்சு சொல்லுவாங்க. அது தமிழக அரசு, தமிழ்நாடு காவல்துறை இவங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு, உளவுத்துறைன்னு சொல்லுவாங்க, அவங்க சொல்லியிருப்பாங்க. சரியா? அப்போ இவ்வளோ ஒரு கூட்டம் வருது அப்படின்னும் போது இது காவல்துறை இறங்கி இதை கரெக்டாக க்ரௌட் மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கலாம். ஒரு பேரிகேட் வச்சு பீப்புளை வந்து ஐ மீன் அவங்களெல்லாம் வந்து ஒரே இடமா செக்ரிகேட் பண்ணி இந்த மாதிரி ரொம்ப க்ரௌட் அதிகமாகாத மாதிரி அவங்க பண்ணியிருக்கணும் இல்லையா? இன்னொரு கேள்வி என்னன்னா, தடியடி நடத்துறாங்க, எதுக்காக நடத்துறாங்க? ஆம்புலன்ஸ்க்கு வழி விடலைன்னு சொல்லிட்டு தடியடி நடத்துனதாங்க அங்க ஒரு குற்றச்சாட்டுகள் வருது. இதுக்கு தடியடி நடத்தின நீங்க எதுக்காக ஜென்ரேட்டர் ஒயரை கட் பண்றதுக்கோ கரண்ட் கம்பத்து மேலே ஏறுறதுக்கோ இதுக்கு தடியடி நடத்திருக்க கூடாது? அதே மாதிரி இந்த கோர்ட்டில் கூட பார்த்தீங்கன்னா நீதிபதி கேட்டிருந்தாரு, இவங்க தண்ணியெல்லாம் கொடுத்தாங்களா எல்லாருக்கும், அதெல்லாம் ப்ராப்பராக இது பண்ணாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அதாவது தவெக தரப்பில் தண்ணீர் கொடுக்கப்பட்ட வீடியோக்கள் முதல் கொண்டு சமூக வலைதளத்தில் பரவப்பட்டுச்சு, நம்மளே பார்த்துருந்தோம் நம்ம. ஸோ தண்ணி கொடுத்தது தவெக தரப்பில் ஆதாரம் இருக்குது, தண்ணி கொடுக்கல அப்படி இருந்தும் சொன்னாங்க அப்படின்னாக்கா அதுக்கு தான் வந்து தவெக தரப்பு வழக்கறிஞர் என்ன சொன்னார்னாக்கா, எந்த ஒரு இறந்து போனவங்களோட போஸ்ட்மார்ட்டம்லையும் டீஹைட்ரேட் ஆகி இறந்து போனாங்க அப்படின்ற மாதிரி எதுவுமே குறிப்பிடப்படலை. ஸோ தண்ணி எங்கள் தரப்பில் கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும் எல்லாருக்குமே. அதாவது தளபதி அவர்கள் ஏன் ஆன் ஸ்பாட்டுக்கு அந்த டைம் அங்கே போகலை அப்படின்னு கேட்குறாங்க. அதே மாதிரி தவெக சார்ந்து ஏன் ஒருத்தர் கூட அந்த இடத்துல இல்லை, விஜய் போலன்னா பரவாயில்ல, ஏன் ஒருத்தர் கூட அங்கே போகல அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது தளபதி அவர்கள் திருச்சி விமான நிலையத்தில் 2 மணி நேரம் கிட்ட காத்துட்டு இருந்தாரு. இங்கே பர்மிஷன் கிடைக்கும் போயிட்டு பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை கிட்ட கேட்டார். ஏன்னா காவல்துறையை மீறி வர முடியாது, வந்தால் அது ஒரு தேவையில்லாமல் ஒரு பிரச்சனையை அவங்களே உண்டு பண்ணுவாங்க, இல்லை ஒரு வழக்கு போடுறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கும் அப்படின்றதுனால காவல்துறை கிட்ட பர்மிஷன் கேட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 2-3 நாளைக்குமே காவல்துறை பர்மிஷன் கொடுக்கல. அதாவது போகக்கூடாது, வரக்கூடாது, இங்கே சூழ்நிலை சரியில்லை, இங்கே வந்து மக்கள் உங்களுக்கு எதிராக இருக்காங்க அப்படின்னு சொல்லியே காவல்துறை புறக்கணிச்சாங்க. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதை தான் கோர்ட்டில் வந்து ஒரு வாதமாகவும் வைக்கிறாங்க, இந்த மாதிரி எங்களுக்கு பர்மிஷன் கொடுக்கப்படலை அப்படின்னும் போது. ஆனால் இதெல்லாம் கிடையாது, நீங்கள் வந்திருக்கணும், உங்கள் தரப்பில் யாருன்னா போயிருக்கணும் அப்படின்றாங்க. இப்படி போயிருந்தா அங்கே ஒரு கலவரத்தை தானா ஆளுங்கட்சி நபர்களோ இல்லை வேற யாராவது கலவரத்தை தூண்டி விட்டு இதவும் வந்து ஒரு நியூஸ் ஆக்கியிருக்க மாட்டாங்களா, இதை ஒரு வழக்காக்கி இருக்க மாட்டாங்களா அப்படின்னு என்னோட ஒரு கேள்வி மக்கள் மத்தியில் நான் வைக்கிறேன். இதோட கருத்து என்னன்றது நீங்கள் சொல்லுங்க. அதாவது இப்போ விஜயோ இல்லை விஜய் சார்பில் யாரோ ஒருத்தர் போறாங்க அப்படின்னா தளபதி விஜய் அவர்களோட அரசியல் வாழ்க்கையை முடிச்சு விடணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இந்த அளவுக்கு இறங்கியிருக்காங்க, இந்த அளவுக்கு டீப்பாக இறங்கி இல்லாத விஷயங்களை கிரியேட் பண்றாங்க அப்படின்னா தளபதி அவர்கள் அந்த மக்களை பார்க்க அங்கே போயிருந்தார் அப்படின்னாக்கா என்ன நடந்திருக்கும்ன்றது உங்களால் யூகிக்க முடிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி எல்லாருக்கும் இருக்க அதே கேள்வி தான் எனக்கு இருக்கு. என்னன்னா இந்த வேலுசாமிபுரம் இந்த இடத்துக்கு அனுமதி கொடுக்கக்கூடாதுன்னு காவல்துறையே சொல்லியிருக்கு. இந்த ஜனவரி மாதம், போன ஜனவரி மாதம் சொல்லியிருக்கு. அப்படி இருக்கும்போது நாங்களா வாண்டடா எங்களுக்கு இந்தந்த இடங்கள்ல கொடுங்கன்னும் போது முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேலுசாமிபுரம், அதாவது அனுமதி கொடுக்க முடியாதுன்னு சொல்ல இந்த வேலுசாமிபுரத்துக்கு எப்படி காவல்துறை அனுமதி கொடுத்தது அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி. இந்த கேள்வி ஏன் நீதியரசர்கள் யாருமே கேட்கல அப்படின்னு ஒரு பெரிய வருத்தம் எனக்குள்ள அப்படின்னு கேஸ் கேட்டிருந்தாங்க. வெளியில் யாரும் சொல்லப்படலை அப்படின்னா பரவாயில்ல, ஆனால் இந்த கேள்வியை கேட்டதாக யாருமே குறிப்பிடலை. மேபி இந்த திமுக IT wing நேற்றுலேருந்து போட்டது ஃபுல்லாக அவங்களுக்கு சாதகமாக எடுத்து போட்டாங்களா இல்லையான்னு தெரியல. பட் இது வரைக்கும் வெளியில் வந்த விஷயங்கள்ல இந்த இடத்த ஏன் நீங்கள் கொடுத்தீங்க, ஏன் இந்த இடத்த மாற்று இடத்த நீங்கள் கொடுக்கல அப்படின்னு யாருமே கேட்கல. இதை வந்து தவெக தரப்புல வழக்கறிஞர் மட்டும் ஒரு 3 குற்றச்சாட்டுகள் வச்சாங்க. நாங்கள் கேட்ட இடம் வேற, இவங்க கொடுத்த இடம் வேற அப்படின்னு ஒன்று வச்சாங்க. ரெண்டாவது சிபிஐக்கு கேட்டாங்க, மூணாவது முன்ஜாமீன் கேட்டாங்க. இது மூணுத்துக்குமே ப்ராப்பரான பதில் கிடைக்கல அப்படின்றத நமக்கு வந்து தகவல். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் எனக்கு தோன்ற விஷயத்தை நான் சொல்றேன். ஆக்சுவலாக எப்படி வந்து ஒரு காவலர் ஒரு தப்பு பண்ணிட்டாருனாக்கா அதே ஸ்டேஷன் குறித்தோ இல்லை அதே காவலர் குறித்தோ அதை விசாரிக்க கூடாது அப்படின்னு, அதாவது போலீஸ் குடும்பத்தில் ஒன்று நடந்துச்சுன்னா அதை அந்த போலீஸை விசாரிக்க கூடாதுன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி அரசு தரப்புல நமக்கு ஒரு சில குற்றச்சாட்டுகள் இருக்கு, அதாவது திமுக தான் இதை பண்ணியிருக்கும் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுகள் தவெக தரப்புல வைக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு திமுகவே ஒரு குழு அமைச்சு நீங்க கண்டுபிடிங்கன்னு சொன்னா அது எப்படி நம்பிக்கைக்குரியதா இருக்கும், எப்படி நம்மளால ஏத்துக்க முடியும்? இன்கேஸ் அருணா ஜெகதீசன் மேடம் வந்து நமக்கு நேர்மையான ஒரு அறிக்கையை கொடுக்குறாங்கன்னே வச்சுக்கோங்க, பரவாயில்ல. ஆனால் அந்த அறிக்கை கொடுக்குற வரைக்கும் நமக்கு எப்படி வந்து நேர்மையாக தான் கொடுப்பாங்கன்னு இருக்கும். இதை தான் நாங்கள் என்ன சொல்றோம், உங்களுக்கும் வேணாம் எங்களுக்கும் வேணாம், நடுவில் இந்த சிபிஐன்னு இருக்கு இல்லையா, சிபிஐக்கு இதை உத்தரவிடுங்க, சிபிஐ வந்து கண்டுபிடிக்கிட்டு அவங்க கொடுக்கறது எதுவாக இருந்தாலும் நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு தான் நாங்கள் சொல்றோம். ஆனால் இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அஸ்ராகர் தலைமையில் வந்து ஒரு தனி குழு அவங்க தான் வந்து இதை விசாரிப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. உண்மையிலேயே அவர் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, அவர் நல்லா விசாரிப்பார். அவரோட பாஸ்ட் ரெக்கார்டெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப நேர்மையாக இருந்திருக்காருன்னு தோணுது. பரவாயில்ல, அவர் விசாரிக்கட்டும் அப்படின்றத எங்களோட கருத்துமே. இதுக்கு நடுவில் இந்த உடன்பிறப்புகளோட தொல்லை இருக்கு பத்தியா? ஐயோ, இந்த உடன்பிறப்புகள் கூட பரவாயில்ல, இந்த சாட்டை மாமா பையன் கதறது இருக்கு பார்த்தீங்களா? அதாவது இதுக்குள்ள ஆதவர்ஜுனா அமித்ஷாவை சந்திக்க போயிட்டாரு. ஆதவர்ஜுனா டெல்லிக்கு போயிருக்காரு. எதுக்கு போயிருக்காரு? சுப்ரீம் கோர்ட்ல ஏதாவது கேஸ் போடலாம், இல்லை ஏதாவது ஸ்டே வாங்கலாம், what ever எதுக்கு வேணா போயிருக்கலாம். ஏதாவது அடுத்து மேல்முறையீடுக்கு போயிருக்கலாம், இல்லை அங்கே போயிட்டு பெயிலுக்கு அப்ளை பண்ண போயிருக்கலாம், எதுக்கு வேணா போயிருக்கலாம். உடனே டெல்லிக்கு போயிட்டாரு, அமித்ஷாவை சந்திச்சிட்டாரு. பிஜேபியோட கூட்டணி, அதாவது தவெக பிஜேபி, அதாவது கொள்கை எதிரின்னு சொன்னீங்க, அவங்களோட எப்படி நீங்க கூட்டணி வைக்கலாம்? ஏன்டா உங்களுக்கு என்னடா, நாங்கள் வந்து இந்த கேஸை விட்டு எப்படி வெளியில வர்றது, எப்படி மக்களுக்கு நல்ல ஒரு தீர்ப்பை வாங்கி தர்றது, உண்மையிலே இறந்து போன 41 குடும்பங்களுக்கும் என்ன பண்ணலாம், என்ன தீர்வு கிடைக்கும் அப்படின்றத நோக்கி தான் நாங்கள் போயிட்டு இருக்கோமே தவிர இந்த கேஸை ஊற்றி மூடி ஒருத்தரை காப்பாற்றணும் அப்படின்ற வேலை எங்களுக்கு என்றைக்குமே கிடையாது. ஆனால் அதுக்குள்ள பார்த்தீங்கன்னாக்கா பாஜகவோட கூட்டணி வச்சுட்டாங்க. எப்படி அண்ணாமலை இவங்களுக்கு வந்து சிபாரிசு பண்றாரு, எப்படி அதிமுக சிபாரிசு பண்ணுது அப்படின்னாக்கா இதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும்? ஜட்ஜ்மெண்ட் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, என்ன நடக்குதுன்றதை பார்ப்போம். வந்து அஸ்ராகர் தலைமையில் வந்து ஒரு தனிக்குழு அமைச்சிருக்காங்க, அவங்க சொல்லட்டும் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஃபர்தராக நம்ம வேணும்னா மேல்முறையீடு போகலாம். இப்போதைக்கு அண்ணன் ஆனந்துக்கும் சிடிஆர் நிர்மல்குமாருக்கும் பெயில் வேணும் அப்படின்ற அதுக்காக கூட டெல்லிக்கு போயிருக்கலாம் இல்லையா? ஆனால் இது எதுவுமே தெரியாம, அதாவது தனக்கு வாய் இருக்குன்றதுக்காக என்ன வேணா பேசலாம்னு சொல்லிட்டு இந்த உடன்பிறப்புகளும் இந்த தும்பிகளும் இன்னைக்கு இறங்கி அதாவது தவெகவை எப்படியாவது ஏதாவது பண்ணி முடிச்சு விட்டுறணும் அப்படின்ட்டு அந்த ப்ராஜெக்ட்ல இறங்கியிருக்கானுங்க. அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லை, வெரி சிம்பிள். அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் நான் யோசிக்கிறது என்னன்னாக்கா, இது நமக்கு ஒரு கெட்ட காலம் தான், இல்லைன்னு சொல்லலை. மேலக்கு மேலே அடி விழுந்துகிட்டே இருக்கு. ஸோ உண்மையிலே இதுலேருந்து மீண்டு வருவோம் கண்டிப்பாக. இதை விட பயங்கரமான ஒரு பெரிய ஃபோர்ஸோட வருவோம் நம்ம கண்டிப்பாக. ஆனால் இனிமேல் எது ஒரு நடந்தாலும் வந்து இது ஒரு நம்ம ஒரு எச்சரிக்கையாக எடுத்துக்கிட்டு இனிமேல் பண்ணக்கூடிய எல்லா விஷயத்துலையும் ஒரு முன்னேற்பாடோட இறங்கணும் அப்படின்றத மட்டும் சொல்லிக்கிறேன். ஏன்னா நமக்கு எப்போ முதுகுல குத்துவாங்கன்னு தெரியல. நம்ம வந்து மக்களை சந்திக்க போனால் அங்கேயும் முதுகுல குத்துறாங்க. ஜனநாயக உரிமை மறுக்கப்படும் போதெல்லாம் கடைசி நம்பிக்கையாக நீதிமன்றமும் நீதித்துறையும் இருக்கும், அங்கேயும் நம்ம முதுகுல குத்துறாங்க. ஸோ என்ன நடக்குதுன்றது தெரியல உண்மையிலேயே. ஸோ ஜட்ஜ்மெண்ட்டுக்காக வெயிட் பண்ணுவோம், மேல்முறையீடு கண்டிப்பாக போவோம். ஸோ கண்டிப்பாக எப்படி இருந்தாலும் நீதி வெல்லும் அப்படின்றத மட்டும் நம்புவோம்.